Tamil Thalaivas versus Telugu Titan match நடந்து முடிஞ்சிருக்கு. Tamil Thalaivas டீம் இந்த மேட்சை வெறித்தனமாக வின் பண்ணியிருக்காங்க. வெற்றியோட இந்த சீசனை நம்ம Tamil Thalaivas டீம் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. ஒரு கட்டத்தில் Tamil Thalaivas டீம் இந்த மேட்சை வின் பண்ண மாட்டாங்க, அவ்வளவுதான் அப்படிங்கிற மாதிரி நம்ம எல்லாருமே நினச்சிக்கிட்டு இருந்திருப்போம். ஏன்னா ஃபர்ஸ்ட் ஹாஃபில் மொதல் 10 நிமிஷம் Tamil Thalaivas டீம் ரொம்பவே நல்லா ப்ளே பண்ணியிருந்தாங்க. குறிப்பாக அர்ஜுன் தேஷ்வால் மட்டும்தான் ப்ளே பண்ணிட்டு இருந்தார், வேறு யாருமே பெருசாக சப்போர்ட் பண்ணலை. ஃபர்ஸ்ட் ஹாஃபில் நம்ம பவன்குமார் ஷெராவத் ஒரு பாயிண்ட்டை கூட ஸ்கோர் பண்ணலை. பவன் ஷெராவத் ரொம்ப மோசமாக ப்ளே பண்ணிட்டு இருந்தார் ஃபர்ஸ்ட் ஹாஃபில். அர்ஜுன் தேஷ்வாலுக்கு ஃபர்ஸ்ட் ஹாஃபில் யாருமே சப்போர்ட் கொடுக்கல அப்படிங்கிறத ஒரு உண்மை. Tamil Thalaivas டீமோட பர்ஃபார்மன்ஸை பார்த்துட்டு நிறைய பேர் இன்ஸ்டாகிராமில் நம்ம Tamil Thalaivas டீமோட பேஜுக்கு கீழே போய் கமெண்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அவ்வளவுதான், சோலி முடிஞ்சிட்டு அர்ஜுன் மட்டும்தான் ப்ளே பண்ணுறாரு, வேறு யாருமே சப்போர்ட் பண்ண மாட்டேங்காங்க, இந்த சீசனும் அவ்வளவுதான், இந்த மேட்சும் அவ்வளவுதான் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. பட் யாருமே எதிர்பார்க்கல செகண்ட் ஹாஃபில் Tamil Thalaivas டீம் இப்படி ஒரு கம்பேக் கொடுப்பாங்கன்னு. குறிப்பாக பவன் ஷெராவத் கிட்ட இருந்து இப்படி ஒரு கம்பேக் வரும்னு நம்ம எதிர்பார்க்கல. அந்த அளவுக்கு பயங்கரமாக சூப்பராக ப்ளே பண்ணியிருந்தாரு. இந்த ஒரு கம்பேக்காக தான் நம்ம சீசன் 9ல இருந்து காத்துக்கிட்டு இருந்தோம். இப்படி ஒரு பர்ஃபார்மன்ஸை Tamil Thalaivas டீமுக்கு பவன் கொடுத்துற மாட்டாரா அப்படிங்கிறதுக்காக தான் நம்ம எல்லாருமே சீசன் 9ல இருந்து காத்துக்கிட்டு இருந்தோம்.
இப்படி ஒரு கம்பேக்காக
பவன் ஷெராவத் Tamil Thalaivas டீமுக்காக இப்படி ப்ளே பண்ணிட மாட்டாரா அப்படிங்கிற மாதிரி நம்ம ரொம்ப நாள் ஏங்கிட்டு இருந்தோம். ஃபைனலி அப்படிப்பட்ட ஒரு பர்ஃபார்மன்ஸை நம்ம இன்னைக்கு பார்த்துட்டோம். அதுலேயும் குறிப்பாக அந்த கடைசி ஒரு நிமிஷம் இருக்கிறப்ப பவன் ஷெராவத் ஒரு சூப்பர் ரைடை ஸ்கோர் பண்ணிட்டு வருவார். அங்கெல்லாம் வேற லெவல் கூஸ்பம்ஸ். கேப்டன் பவன் ஷெராவத் அவரால் என்ன பண்ண முடியுமோ அதை இங்கே பண்ணி காமிச்சிட்டாரு.
ஓகே, இப்போ நம்ம இந்த மேட்ச்
மேட்சை பற்றி கொஞ்சம் டீட்டெயில்டாக பார்த்துடலாம். Tamil Thalaivas டீமுக்காக அர்ஜுன் தேஷ்வால் இந்த மேட்ச்சில் ரொம்பவே நல்லா ப்ளே பண்ணியிருந்தார். ஒட்டு மொத்தமாக 12 பாயிண்ட்டை ஸ்கோர் பண்ணியிருந்தார். குறிப்பாக ஃபர்ஸ்ட் ஹாஃபில் ரொம்பவே நல்லா ப்ளே பண்ணியிருந்தார். ஃபர்ஸ்ட் ஹாஃபில் Tamil Thalaivas டீமோட ஒரு மிகப்பெரிய தூணாக இருந்தது நம்ம அர்ஜுன் தேஷ்வால் தான். ரொம்ப ஈஸியாக பாயிண்ட்டை ஸ்கோர் பண்ணிட்டு வந்துட்டு இருந்தார். அண்ட் அசால்ட்டாக போனஸ் பாயிண்ட்டையுமே ஸ்கோர் பண்ணிட்டு வந்தார். அண்ட் அதே மாதிரி நம்ம பவன் ஷெராவத்துமே இந்த மேட்ச்சில் 9 பாயிண்ட்டை ஸ்கோர் பண்ணியிருந்தார். 9 பாயிண்ட்டுமே செகண்ட் ஹாஃபில் தான் வந்திருந்தது. ஃபர்ஸ்ட் ஹாஃபில் அர்ஜுன் தேஷ்வால் சம்பவத்தை பண்ணார். செகண்ட் ஹாஃபில் பவன் ஷெராவத் ஒரு பெரிய சம்பவத்தை பண்ணிட்டார். டிஃபென்ஸில் நிதேஷ்குமாரால் இந்த மேட்ச்சில் எதிர்பார்த்த பர்ஃபார்மன்ஸை கொடுக்க முடியல. நிதேஷ் கொஞ்சம் ஓகேவை தான் ப்ளே பண்ணியிருந்தார். ஓகேன்னு கூட சொல்ல முடியாது. நிதேஷ்குமாரோட லெவலுக்கு இது மோசமான பர்ஃபார்மன்ஸ் தான். 6 டேக்கிள் அட்டன் பண்ணியிருப்பார். அதில் 2 டேக்கிள் தான் சக்ஸஸ் ஆச்சு, மீதி 4 டேக்கிள் ஃபெயிலியர் ஆச்சு. இன்னொரு பக்கம் ரைட் கார்னர் பொசிஷனில் ப்ளே பண்ணது சுரேஷ் ஜாதவ். அவருமே இந்த மேட்ச்சில் ஓரளவுக்கு டீசெண்டாக ப்ளே பண்ணியிருந்தார். 3 பாயிண்ட்ஸை ஸ்கோர் பண்ணியிருந்தார். நல்லாவே சப்போர்ட் கொடுத்தாரு. ஆனால் அண்ட் அதே மாதிரி கவர் பிளேயர்ஸை பொறுத்த வரைக்கும் ரோனக் இந்த மேட்ச்சில் ஒரு பாயிண்ட்டை ஸ்கோர் பண்ணியிருந்தார். ஆஷிஷ் 2 பாயிண்ட்டை ஸ்கோர் பண்ணியிருந்தார். ஓரளவுக்கு டீசெண்டாக தான் இவங்களுமே ப்ளே பண்ணியிருந்தாங்க. ஹிமான்ஷுவும் இந்த மேட்ச்சில் நல்லாவே ப்ளே பண்ணியிருந்தார். 3 பாயிண்ட்ஸ் எடுத்திருந்தார். போட்டு ஒரு சில சமயத்தில் கொஞ்சம் மிஸ்டேக்கை பண்ணி பாயிண்ட்ஸை விட்டு விட்டு கொடுத்தாரு. அண்ட் லாபிலையுமே இப்போ அவுட் ஆகிட்டு இருந்தாங்க. மொதல் 10 நிமிஷத்துலேயே 2 டைம் நம்ம லாபியை மிதிச்சு அவுட் ஆயிருந்தோம். அதாவது என்லைனை மிதிச்சு நம்ம வெளியே போயிருந்தோம். தெலுங்கு டைட்டன் டீமுக்காக இந்த மேட்ச்சில் பரத்தூடா ரொம்பவே நல்லா ப்ளே பண்ணியிருந்தார். 9 ரைட் பாயிண்ட்ஸை ஸ்கோர் பண்ணியிருந்தார். அண்ட் 2 டேக்கிள் பாயிண்ட்டையுமே எடுத்திருந்தார். டோட்டலாக 11 பாயிண்ட்ஸ் எடுத்திருந்தார். எல்லாருமே விஜய் மாலிக் தான் பயங்கரமாக பர்ஃபார்ம் பண்ணுவார் அப்படிங்கிற மாதிரி நினச்சிக்கிட்டு இருந்தோம். பட் இந்த மேட்ச்சில் பரத்தோட ரொம்பவே நல்லா ப்ளே பண்ணியிருந்தார். விஜய் மாலிக்கால பெருசாக பர்ஃபார்ம் பண்ண முடியல. 6 பாயிண்ட் தான் ஸ்கோர் பண்ணியிருந்தார். டிஃபெண்டர்ஸை பொறுத்த வரைக்கும் ரைட் கார்னர் பொசிஷனில் ப்ளே பண்ணால் நம்ம சுபம் ஷிங்டே ரொம்பவே நல்லா ப்ளே பண்ணியிருந்தார். இந்த மேட்ச்சில் 4 பாயிண்ட்ஸ் எடுத்திருந்தார். லெஃப்ட் கார்னர் பொசிஷனில் ப்ளே பண்ண அமன் இந்த மேட்ச்சில் 2 பாயிண்ட்ஸ் ஸ்கோர் பண்ணியிருந்தார். அதுக்கு முன்னுக்குட்டி அன்கி ஜெக்லான் ப்ளே பண்ணியிருந்தார். அவர் வர்றதுக்கு முன்னுக்குட்டி அவரால் பெருசாக எதுவும் பண்ண முடியல. 2 பிளேயர்ஸுமே கொஞ்சம் அட்வான்ஸ் ஸ்ட்ரகிளும் பண்ணாங்க, மிஸ்டேக்குமே பண்ணாங்க.
குறிப்பாக அமனால தான் Tamil Thalaivas டீம் இந்த மேட்சை வின் பண்ணாங்கன்னு சொல்லலாம். ஏன்னா அமன் ரெண்டு டைமுமே லாபியில் காலை வச்சு பவன் ஷெராவத்தை பிடிச்சிருந்தாரு. ரெண்டு டைம் பவன் ஷெராவத்துக்கு பாயிண்டையும் கொடுத்து நம்பிக்கையும் கொடுத்து பவன் ஷெராவத் ஒரு முரட்டு கம்பேக் கொடுக்கறதுக்கான காரணமாக நம்ம அமன் மாறிட்டார். பவன் ஷெராவத்தோட கம்பேக் இவ்வளவுக்குள்ளே வந்திருந்ததுன்னா அதுக்கு ரொம்ப முக்கியமான ரீசனாக நம்ம அமனுமே இருந்தார். இந்த டீம்லேயுமே கவர் பொசிஷனில் ஒன்றும் ரொம்ப பெரிய பர்ஃபார்மன்ஸ்லாம் வரல. நம்ம சாகர் ஒரு பாயிண்ட் எடுத்திருந்தார், சாகர் 2 பாயிண்ட் எடுத்திருந்தார், அஜித் பவார் ஒரு பாயிண்ட்டை ஸ்கோர் பண்ணியிருந்தார். ஸோ டீசெண்டாக அங்கேயுமே பெர்ஃபார்ம் பண்ணிட்டாங்க. ஆஷிஷ் நர்வால் இந்த மேட்ச்சில் 3 பாயிண்ட் எடுத்திருந்தார். அவருக்கு பெருசாக ரோல் இல்லாமல் இருந்துச்சு. கடைசி ஒரு 2 நிமிஷத்தில் உள்ள வந்து 2 பாயிண்ட்டை ஸ்கோர் பண்ணிட்டு போனார். ஸோ டோட்டலாக உண்மையை சொல்லணும்னா மொதல் 30 நிமிஷம் தெலுங்கு டைட்டன் டீம் ரொம்பவே நல்லா ப்ளே பண்ணிட்டு இருந்தாங்க. கண்டிப்பாக நம்ம அவங்கள பாராட்டியே ஆகணும். Tamil Thalaivas டீமுக்கு அர்ஜுன் தேஷ்வால் மட்டும்தான் விளையாண்டாரு, வேறு யாருமே பெருசாக சப்போர்ட் பண்ணலை. டிஃபென்ஸில் அப்பப்போ ஒரு சில பாயிண்ட்ஸ் வந்திருந்தாலுமே இன்னமும் Tamil Thalaivas டீமால் பெட்டராக ப்ளே பண்ணியிருக்க முடியும். என்ன தான் இந்த மேட்சை Tamil Thalaivas டீம் வின் பண்ணியிருந்தாலும் உண்மையாகவே தெலுங்கு டைட்டன் டீம் ரொம்ப நல்லா பெர்ஃபார்ம் பண்ணியிருந்தாங்க. இந்த மேட்சை தெலுங்கு டைட்டன் டீம் வின் பண்ணியிருக்க வேண்டியது. பட் என்னமோ தெரியல, பவன் ஷெராவத்தோட வெறிக்கு இந்த தெலுங்கு டைட்டன் டீம் இரையாயிட்டாங்க. 35க்கு 38 அப்படிங்கிற மாதிரி இந்த ஒரு மேட்ச் நடந்து முடிஞ்சிருக்கு. இதில் கடைசி ஒரு 5 நிமிஷம் நல்லா பயங்கர இன்ட்ரெஸ்டிங்காக போச்சு. இதுவே போன சீசனாக இருந்தால் கடைசி 2 நிமிஷத்தில் இருக்கிறப்ப ரெண்டு டீமுமே கொஞ்சம் டைக்கு ட்ரை பண்ணி போயிருப்பாங்க. பட் இந்த சீசன் டைலாம் கிடையாது, டை பிரேக்கர் வந்துடும். ஸோ நல்லாவே எஃபோர்ட் போட்டு ப்ளே பண்ணுறதை நம்ம இந்த மேட்ச்லேயே பார்க்க முடிஞ்சது. இந்த மேட்ச் Tamil Thalaivas டீம் வின் பண்ணுற மாதிரி இருந்துச்சு. இன்னமும் க்ளோஸாக போயிருந்தால் டை பிரேக்கர்லாம் வந்திருக்கும். பவன் ஷெராவத் ஒரு சூப்பர் ரைடை போட்டு அப்படியே மேட்சை Tamil Thalaivas டீம் பக்கம் கடைசியாக எடுத்துகிட்டு வந்துட்டாரு. உண்மையை சொல்லணும்னா தெலுங்கு டைட்டன் டீம் நல்லாவே ப்ளே பண்ணியிருந்தாங்க. ஸோ அடுத்தடுத்த மேட்ச்சில் கண்டிப்பாக தெலுங்கு டைட்டன் டீம் இன்னமும் ஒரு நல்ல டீமாக இம்ப்ரூவ் ஆவாங்க. Tamil Thalaivas டீமுக்கு இந்த மேட்ச்சில் சாகராத்தியும் கிடையாது, நரேந்தர் கண்டோலாவும் கிடையாது. ரெண்டு பிளேயர்ஸுக்குமே இன்ஜுரி பிரச்சனை இருந்துச்சு. ஸோ அதனால் ப்ளே பண்ணலை. நான் முன்னாடி வீடியோலேயே சொல்லியிருந்தேன் நரேந்தர் இன்னைக்கான மேட்ச்சில் ப்ளே பண்ண மாட்டார்னு. ஸோ அதே மாதிரி நரேந்தர் இன்னைக்கான மேட்ச்சில் கிடையாது, டீம் கூடயுமே அவர் வரலை. சாகராத்தியுமே இந்த மேட்ச்சில் கிடையாது, அவருக்குமே இன்ஜுரி பிரச்சனைன்னு சொல்கிறாங்க. அவருமே டீம் கூட ட்ராவல் ஆகலை. ஆனால் நல்ல விஷயம் என்னென்னா முதல் மேட்சை மட்டும்தான் மிஸ் பண்ணுவாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. கண்டிப்பாக சாகராத்தி அடுத்த மேட்ச்சில் வர்றதுக்கு சான்ஸ் இருக்குது. நரேந்தர் எப்போ வருவார் அப்படிங்கிற மாதிரி கிளியரான அப்டேட் தெரியல, தெரிஞ்சால் நான் அப்டேட் பண்ணுறேன். Tamil Thalaivas டீமுக்கு நரேந்தர் கண்டோலா அண்ட் சாகராத்தி இந்த ரெண்டு பிளேயர்ஸுமே வந்ததுக்கப்புறம் ஒரு சில பிரச்சனை நமக்கு சரியாயிரும். ரைடிங்கில் நரேந்தர் கண்டோலாவுமே இன்னும் நல்ல சப்போர்ட்டை கொடுப்பாரு. ஆரம்பத்தில் Tamil Thalaivas டீமுக்கு அதுதான் பிரச்சனையாக இருந்துச்சு. நரேந்தரை Tamil Thalaivas டீம் நல்லாவே மிஸ் பண்ணாங்க ஃபர்ஸ்ட் ஹாஃபில். கண்டிப்பாக நரேந்தர் வந்ததுக்கப்புறம் இன்னமும் ரைடிங் யூனிட் நல்லாவே பெட்டராக மாறும். அண்ட் அதே மாதிரி டிஃபென்ஸ்லேயுமே சாகராத்தி வந்ததுக்கப்புறம் இருக்கிற பிரச்சனை எல்லாத்தையுமே சரி பண்ணிடுவார். இந்த பிளேயர்ஸை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கே நம்ம சாகராத்தி தேவைப்படுறாரு. பர்ஃபார்மன்ஸில் அந்த இடத்துல யாருனாலுமே கொடுத்துருவாங்க. பட் இந்த பிளேயர்ஸை லீட் பண்ணி எடுத்துகிட்டு போகிறதுக்கு கண்டிப்பாக சாகர் தேவை. என்ன தான் கேப்டன் பவனாக இருந்தாலும் டிஃபென்ஸ் கேப்டனாக இங்கே உருப்படியாக ப்ளே பண்ண போகிறது சாகராத்தி தான். சாகருக்கு இன்ஜுரி பெரிய பிரச்சனையாகவே இருக்குது. பார்க்கலாம் அடுத்தடுத்த மேட்சஸில் அவர் உள்ளே வராரா, எப்படி ப்ளே பண்ண போகிறாருன்னு. உங்கள் ஒப்பீனியன் என்ன இந்த மேட்சை பற்றி காமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். அடுத்த மேட்சை வேறு பார்க்கணும். அவசர அவசரமாக எடிட் பண்ணி போடுவேன். கொஞ்சம் மோசமாக இருந்தால் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோலேருந்து சரி பண்ணிக்கிறேன்.